Hi my dear beautiful peoples, viewers, childrens, வாலிப பெண்களே, இளைஞர்களே, this is very very important. See, இந்த திரிவேணி சங்கமமா மகா கும்ப மேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருடமா, நூற்றி நாற்பத்தி நாலுன்னு ஒரு சட்டம் இருக்குது. நாலு பேருக்கு மேலே இருந்தால் அரெஸ்ட் பண்ணிட்டுவாங்க. இன்னும் ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர் அங்கே போனதாக சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய். ஐம்பத்தி ரெண்டு கோடி பேர்லாம் அங்கெல்லாம் போயிருக்க முடியாது, புனித நீராடல் பண்ணியிருக்க முடியாது. ஏங்க ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தாங்க. ஒரு கோடியா, சாரி, how much, ஆமாம், நூற்றி நாற்பது கோடி தாங்க இந்திய மக்கள் தொகை. நூற்றி நாற்பது கோடியில் ஹிந்து, கிறிஸ்டியன்ஸு, சீக்கியர்கள், ஜெயின் பீப்புள்ஸ், பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறான். எப்போ ஐம்பத்தெண்டு பேர் ஐம்ப எல்லாம் சும்மா பொய், ஊரை ஏமாத்துற கதை இதெல்லாம். See, I tell you one thing, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இதில் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் ஆ என்னங்க ஒரு ட்ரெயினில் ஒரு பதினஞ்சாயிரம் பேர் போக முடியுமா? அடிச்சு புடிச்சி கிச்சி கிச்சி எல்லாம் இந்த கம்பார்ட்மெண்ட்டு, ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டு, அப்படி இப்படி நெருக்கி கிறுக்கி கக்கூசுக்குள்ளே பூந்துக்கின்னு எல்லாம் மேலே இருக்க மேலே போய் உட்காந்துக்கின்னு கம்பி ஜன்னல் கம்பி பிடிச்சின்னு தொங்கின்னு டான்ஸ் கீன்ஸ் போட்டுட்டு போனால் கூட ஒரு பதினஞ்சாயிரம் பேர் போக முடியுமா? என்னங்க அநியாயத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் ஒரு ட்ரெயினில் ஏறுறான்னா என்ன அநியாயம் இது கூத்து. சரி அது விடுங்க, ட்ரெயினை ஓடுறவர் யார்? டிரைவர் தானே. டிரைவரை தூக்கி வெளியே போட்டு அதுவுல இருபது பேர் உக்காந்துருக்காங்க. எவங்க ட்ரெயினை ஓட்டுறது? என்னங்க இவ்வளோ அறிவு கெட்ட பயலாக இருக்காங்க இந்தியன்ஸ். கொஞ்சம் கூட வாங்க அறிவு இருக்காது. படிக்காத பரதேசி நாய்ங்க. எச்சி துப்புறான், பான் புறக்க போடுறான், இதை துப்புறான், அதை துப்புறான் உக்காரத்துக்கு. ஏங்க இப்போ எத்தனை இங்கிருந்து காசிக்கு போகிறதுக்கு அட்லீஸ்ட் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? நான் டூ டைம்ஸ் போயிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு தடவை போயிருக்கேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு தடவை போயிருக்கேன். என் பிள்ளைக்கு வந்து அந்த பிண்டம் கொடுப்பதுக்காக. காசி கீசியெல்லாம் அந்த புனிதம் கீதியெல்லாம் கிடையாது. கப்பு கப்பு நாத்தம் சொறி சரங்கு தான். செம்ம புண்ணியம் கிண்ணியம் சொல்லி கஞ்சா குடிக்கிறதுக்கு வேணால் போங்க, நல்லா சோறு போடுவோம், நல்லா துண்ணலாம் போங்க, நல்லா எந்நேரமும் சோறு கிடைக்கும். பாரதியார் வீடு கூட அங்கே இருக்குது. நான் கூட ஒரு தடவை அங்கே பார்த்தேன் போய்க்கவே. விசாரணை நிறைய தமிழர்கள் கிடக்குறான் அங்கே. ஏன் திட்டு பசங்க அக்கிஸ்ட்டு போலீஸால் தேடப்படுறவன் போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு மறைஞ்சிக்கிறதுக்கு மூஞ்சியில் ஏதாவது சாம்பலை கீம்பலை பூசிக்கின்னு செத்து போன போ செத்து போன மனுஷன் போனத்தை திருடுறான். அந்த ஊரை போய் புனிதன்றான். பள்ளி சவுண்டு போடாதான், கருடன் வருதா, ஏன்னா ஐயோ ஆ நீ இப்போ அகோரி இருக்கிற பணத்தெல்லாம் நீ துண்ணுட்டா அப்புறம் கருடன் எப்படியா வரும்? எப்படி வரும் கருடன்? அது கழுகு பாவம், ஏதாவது போனங்க என்ன கடந்தா அது துண்ணுறதுக்கு வரும். அந்த பணத்தெல்லாம் நீ துண்ணுடுற, அப்புறம் கருடன் வரலன்னா எப்படி வரும்? பள்ளி கத்தலைன்னா எப்படி கத்துறோம்? அதையும் பிடிச்சி நீ தின்னுடுவ. அட என்னையா உங்கள் பணம் வாடியே அடிக்காதான். நீ கம் டன்னு கணக்கில் நெய்யை ஊற்றுற, வாசனை திரவத்தை ஊற்றுற, அதை ஊற்றி இதை ஊற்றி எரிக்கிற, எப்படி நாத்தம் வரும்? மணிகர்னால ஒரு நாளைக்கு நாலாயிரம் பணம் எரிக்கிறான். ஆ என்ன கருமம், அறிவே இல்லையாடா உங்களுக்கு? டேய் என்னடா உங்கள் பழுப்பு, ஏன்டா நாசம் பண்ணுறீங்க உலகத்தை?